மகாபாரத போருக்கு அப்புறமா பாண்டவர்கள் மற்றும் திரௌபதியின் கடைசி பயணத்தை பத்தி தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். மகாபாரதம் ஒரு பெரிய போரோட கதை மட்டுமல்ல, அது ஒரு ஆழமான ஆன்மீக பயணமும் கூட. குருஷேத்திர போர் பெரும்பாலும் கவனத்தை ஈர்க்கிற அதே வேளையில மகா புறப்பாடு புத்தகம் அப்படின்னு சொல்லப்படுற மகா பிரஸ்தானிய பருவம் பாண்டவர்களோட வாழ்க்கையின் கடைசி அத்தியாயத்தை விவரிக்குது. இது துறவு, பணிவு மற்றும் விடுதலைக்கான ஒரு நித்திய தேடலின் கதை. பல வருடங்களா அஸ்தினாபுரத்தை ஆண்ட பிறகு யுதிஷ்டிரரும் அவரது சகோதரர்களும் அரசர்களாக தங்கள் கடமை முடிஞ்சதை உணர்ந்தாங்க. குரு வம்சம் தொடரணும் அப்படிங்கிறத உறுதி செய்து அர்ஜுனனின் பேரனான பரீட்சித்தை ஆட்சியாளரா முடிசூட்டுனாங்க. அதிகாரம், செல்வம் அல்லது அரசாட்சி மீது எந்த பற்றுதலும் இல்லாம பாண்டவர்களும் திரௌபதியும் தெய்வீகத்துடன் ஐக்கியத்தை தேடி இமயமலையை நோக்கி தங்கள் இறுதி பயணத்தை தொடங்கினாங்க. மகா இமயமலை பயணம். யுதிஷ்டிரர், பீமர், அர்ஜுனர், நகுலர், சகாதேவர், திரௌபதி இந்த ஆறு பேரும் எந்த உடைமைகளையும் சுமக்காம வெறுங்காலுடனேயே நடந்தாங்க. இந்த அடையாள புறப்பாடு அவங்க பௌதீக வாழ்க்கையிலிருந்து, அதாவது உலக வாழ்க்கையிலிருந்து விலகி இருப்பதை காட்டுது. வழியில பயணம் முழுவதும் அவர்களுக்கு விசுவாசமாக ஒரு மர்மமான நாய் அவர்களுடன் சேர்ந்து கொண்டது. பாண்டவர்கள் இமயமலையில தங்கள் இறுதி ஏற்றத்தை மேற்கொண்ட போது ஒவ்வொருவரா விழத் தொடங்கினாங்க. ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு ஆழமான குறியீட்டு அர்த்தத்தை கொண்டிருந்துச்சு. திரௌபதி முதலில் சரிந்தாள். ஏன்னா அவளுடைய இதயம் மற்றவர்களை விட அர்ஜுனனை விரும்பியது. அவளை தொடர்ந்து சகாதேவன் அவனோட ஞானத்தோட பெருமையால பாரமடைஞ்சான். அதே நேரத்துல நகுலன் அவனோட அழகை பற்றிய தற்பெருமையை விட்டுவிட முடியாம வீழ்ந்தான். அர்ஜுனன் வீரம் மற்றும் ஒப்பிட முடியாத திறமையின் மீதான பற்றுதலால கட்டுண்டு அடிபணிஞ்சான். இறுதியா பீமனும் சரிஞ்சான். வலிமையில உள்ள அவனது பெருமை அவனது அழிவுக்கு காரணமாச்சு. அவர்களின் பயணம் ஆன்மா விடுதலையை நோக்கி சுதந்திரமா நடக்க ஈகோ மற்றும் பெருமையை விட்டுவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டலா மாறிச்சு. கடைசியா எஞ்சி நின்ற யுதிஷ்டிரர் மட்டும் விசுவாசமுள்ள நாயுடன் நடந்து கொண்டே இருந்தாரு. இந்திரன் இந்திரன் தேரோட வந்து யுதிஷ்டிரரை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல வந்தபோது அவர் தனது விசுவாசமான துணை இல்லாம உள்ள நுழைய மறுத்துட்டார். இந்திரன் அவரை சோதிச்சு ஒரு நாய் சொர்க்கத்தில் நுழைய முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா யுதிஷ்டிரர் தனது விசுவாசம் மற்றும் இரக்க தர்மத்துல உறுதியா நின்றாரு. அந்த நேரத்துல அந்த நாய் தன்னை யுதிஷ்டிரன் தெய்வீக தந்தையான பகவான் தர்மரா வெளிப்படுத்திச்சு. தர்ம மகாராஜா அவரது அசைக்க முடியாத நீதிக்காக யுதிஷ்டிரரை ஆசீர்வதிச்சார். யுதிஷ்டிரர் தனது மரண உடலுடன் சொர்க்கத்திற்குள் நுழைஞ்சாரு. இது எந்த மனிதனுக்கும் கிடைக்காத அரிய மரியாதை. பாண்டவர்களின் கடைசி பயணத்தின் கதை சோகத்தின் கதை அல்ல, அது விடுதலையின் கதை. தர்மம், பணிவு மற்றும் பற்றின்மை ஆகியவை பெருமை, சக்தி அல்லது சாதனைகளை விட பெரியவை என்பதை இது நமக்கு கற்பிக்குது. வாழ்க்கையின் உண்மையான வெற்றி போர்ல இல்ல, மாறா சுயத்தை வெல்வதில தான் இருக்கு அப்படிங்கிறத மகாபிரஸ்தானிக பருவம் காலத்தால் அழியாத நினைவூட்டலா உள்ளது. பாண்டவர்களின் இமயமலை பயணம் ஒரு வம்சத்தின் முடிவை விட மேலானது. அது விட்டு கொடுக்கும் கலையின் ஒரு பாடம்.
அரசாட்சியிலிருந்து பணிவு வரை, போர்க்கள மகிமையிலிருந்து ஆன்மீக சரணாகதி வரை அவர்களின் இறுதி பாதையை நம்மை பொருள் வெற்றியை தாண்டி பார்க்கவும் நித்திய அமைதியை தேடவும் தூண்டுது. கேட்டமைக்கு நன்றி.